மதுரை மேலூர் வட்டம் வல்லாளப்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட செட்டியார்பட்டி கிராமத்தில் உள்ள எல்லை பாதுகாப்பு படையில் பணிபுரியும் செந்தில்குமார் என்பவர் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு ஒன்று அளித்தார். அம்மனுவில் அவருடைய வீட்டிற்கு அருகிலுள்ள வீட்டுக்காரர்கள் கழிவுநீர்களை முறையாக பராமரிக்காததால் தனது வீட்டைச் சுற்றி கழிவுநீர் குழம்பு சூழ்ந்து காட்சியளிக்கிறது. இதனால் துர்நாற்றம் வீசுவதோடு கொசு தொல்லையும் அதிகமாக உள்ளது. இதனால் குழந்தைகளுக்கு அடிக்கடி காய்ச்சல், இருமல் போன்ற பல்வேறு நோய்கள் ஏற்படுகிறது. இந்த நோய் தொற்றினால் அவருடைய தந்தை இறந்துவிட்டார் எனவும் தற்போது அவருடைய தாய்க்கும் நோய் தொற்றினால் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும் வேதனையுடன் கூறுகிறார். பலமுறை புகார் மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். மேலும் இது சம்பந்தமாக கூறுகையில்,
அழகர்கோவில் செட்டியார்பட்டி வல்லாளப்பட்டி சேகரம். நான் எல்லை பாதுகாப்பு படையில் பணி செய்கிறேன். இப்போ தற்போது நான் என் வீட்டில் சூழ்நிலை சரியில்லைன்னு எமர்ஜென்சி லீவில் வந்திருக்கேன். என் வீட்டு சாக்கடை, என் வீட்டு வாசலில் வந்து சாக்கடை நீர் பெரிய கிடக்கு சார். அதை வந்து சரி பண்ணி கொடுக்க மாட்றாங்க. பல முறை நான் மனு கொடுத்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க. அதை கலெக்டர் மூலமாக மூவ் பண்ணோம்னா எந்த ஒரு ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்கன்னு இங்கே வந்து மனு கொடுக்க வந்திருக்கேன் சார்.
எத்தனை வருஷமா அந்த மாதிரி
இது 6-7 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு சார்.
இது வெறும் கழிவு நீரா இல்லை?
கழிவு நீர் இல்லை சார், செப்டி டேங்க்லேருந்து தண்ணி வெளியேறி வருது சார். செப்டி டேங்க்லேருந்து நான் அவங்க ரோட்டு மேலே ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டி வச்சிருக்காங்க சார். அந்த ஆக்கிரமிப்பு அகற்ற சொல்லி பல முறை மனு கொடுத்துருக்கேன், அதுவும் அகற்றி தர மாட்டாங்க. ரெண்டாவது வந்து 2-3 வீட்டாக ரோட்டு மேலே கட்டி அதுவுமே அந்த சாக்கடை நீர் வந்து என் வீட்டில் வந்து தங்குற மாதிரி வழி வச்சுருக்காங்க சார். அவங்கள்ட்ட பல முறை சொல்லி கேட்க மாட்டாங்க. நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், இப்படி தான் பண்ணுவோம்னு எங்களை என் மனைவி என் பிள்ளைகளும் தாக்க வர்றாங்க சார், அடிக்க வர்றாங்க, எல்லாம் தகாத வார்த்தையெல்லாம் பேசுகிறாங்க டெய்லி. என்ன தான் பண்ணுறது ஒன்றுமே புரியல சார் எங்களுக்கு. நீங்கள் தான் அதுக்கான
இதனால என்ன உங்க குடும்பத்தில் பாதிப்பு எதுவும்?
பாதிப்பு வந்து சார் உடல்நிலை அடிக்கடி சரியில்லாமல் போயிடறாங்க. எங்கள் அப்பா வந்து உடல்நிலை சரியில்லாமல் இதனால தான் சார் இறந்தார். 2021 இறந்தாங்க. இப்போ அதுக்கு பின்னாடி இப்போ எங்கள் அம்மா அடிக்கடி உடம்பு முடியாமல் போகிறாங்க. இப்போ பத்தாவது வரைக்கும் என் பிள்ளைகளும் வாந்தி வச்சால நேற்று, இப்போ அதனால தான் லீவ் போட்டு வந்திருக்கு சார். ஒரு 5 நாள் லீவ் போட்டு வந்து இந்த உடம்பு என் பிள்ளைக்கு சரியில்லைன்னொடனே உடனே லீவ் போட்டு வந்தது சார்.
இப்போ இதுக்கு முன்னால் இங்கே பெட்டிஷன் எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
பெட்டிஷன் கொடுத்துருக்கேன் சார். பெட்டிஷன் கொடுத்துருக்கேன் சார். 4 தடவை கொடுத்துருக்கு, 5 முறை கொடுத்துருக்கேன் சார்.
இப்போ இது சம்மந்தமாக லோக்கல் ஸ்டேஷனில் எதுவும் கம்ப்ளைண்ட்?
லோக்கல் ஸ்டேஷனுக்கு இன்னும் போகல சார். நான் சும்மா சொல்லக்கூடாது, நான் லோக்கல் ஸ்டேஷன் போகல. பேரூராட்சிக்கு பல முறை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். தாலுகா ஆஃபீஸிலும் கொடுத்துருந்து, மற்ற இப்போ கலெக்டர் ஆஃபீஸிலும் கொடுத்துருக்கேன் சார். என் பேர் செந்தில்குமார் சார்.